எல்லாருக்கும் வணக்கம். நான் பேச வேண்டிய எல்லாமே அண்ணன் பேரரசு, சின்னத்திரை சங்க நடிகர் சங்க தலைவர் பரத், ரங்கநாத அண்ணன், வீரா கதிரவன் எல்லாருமே பேசிட்டாங்க. இருந்தாலும் என்னை பற்றி ஒரு தெரிஞ்சவங்களுக்கு தெரியாத ஒரு சில விளக்கத்தை மட்டும் கொடுத்துட்றேன். ஏற்கனவே சொன்னது தான். நான் அந்த சினிமா துறைக்கு வந்து நாற்பது வருடங்கள் ஆச்சு. இது வரைக்கும் என் மேலே எந்த வம்பு தும்போ ஒரு கேஸோ பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆரோ எதுக்குமே என் மேலே வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு இந்த வாழ்க்கை போதும் நமக்கு அப்படின்னு நான் என்ன நோக்கத்துக்காக வந்தனோ ஒரு பத்து படங்கள் டைரக்ட் பண்ணேன். கண்ணாத்தாள், திருநெல்வேலி, ராஜராஜேஸ்வரி, பண்ணாரியம்மன் போன்ற பல படங்களை டைரக்ட் பண்ணேன். அருவாவேல் பண்ணேன். தாயே புவனேஸ்வரி, நிறைய படங்கள், பத்துக்கு மேற்பட்ட படங்கள் டைரக்ட் பண்ணேன். அந்த ஒரு நடிகராக வரணும்னு நினச்சி வந்தேன். அதுவும் நான் எனக்கு வாழ்க்கையில் நடந்துச்சு. ஒரு டைரக்டராக வந்தேன். எத்தனையோ நண்பர்கள் வர்றாங்க, போராடுறாங்க, டைரக்டராக வர முடியலை. எனக்கு கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்தேன். நான் டைரக்டரானேன். கே பாலச்சந்திரன் கதை சொல்லி ராஜராஜேஸ்வரி பண்ணேன். ஆர்பி சௌத்ரி சார்ட்ட கதை சொல்லி இரண்டு படங்கள் அங்கே பண்ணேன், கண்ணாத்தாளும் திருநெல்வேலி. அதாவது இந்த நாற்பது வருடத்தில் எந்த குற்றங்குறைகளில் ஈடுபடாத என்ன திடீர்னு ஒரு பத்திரிகையில் வந்து அதுவும் பாலியல் புகார்னு ஒரு தவறான ஆள்மாறாட்ட செய்தியை போட்டு, இந்த ஆள்மாறாட்ட செய்தி வந்து ஒரு கொலைக்கேசாக இருந்தால் கூட நான் ஏற்றுருப்பேன். ரைட், ஒரு கொலையை நம்ம பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்களா, இது மறுநாள் இல்லைன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னா ஈஸியாக எடுத்துருப்பேன். இந்த ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் நான் வந்திருக்க மாட்டேன். இந்த செய்தி ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க, வட இந்தியாவிலே ஒரு சிறுமிக்கு ஏற்பட்ட ஒரு பாலியல் பலாத்காரத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் போக்சோ சட்டம். அதுக்கு வந்து ஜாமீனே கிடையாது, மூணு வருஷம் ஜாமீன் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தில் கைதான ஒரு மனிதரை ஒரு அருவருக்கத்தக்க செயல், லாட்ஜில் வச்சு அவரை பலாத்காரம் பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணை வச்சு விபச்சாரம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு கொடுமையான ஒரு செய்தி வந்த செய்தியை வந்து அந்த நிருபர் அறவுரையாக கேட்டுட்டு அந்த சம்பந்தப்பட்ட அரெஸ்ட் பண்ணவங்க போட்டோ வாங்கி போடுவதற்கு பொறுமை இல்லாமல் கோயம்பேடு போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணி அந்த அவரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டேஷனில் கண்டிப்பாக போட்டோ கொடுத்துருப்பாங்க கேட்டா. இவரு பாரதிக்கு என்ன துணை நடிகர் இவராக தான் இருக்குன்னு ஒரு கற்பனை யூகத்தில் எழுதின எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருவருக்கத்தக்க எழுத்துக்கள். ஒரு கற்பனையில் எழுதுவோம்ல, இவர் அரெஸ்ட் பண்ணாங்க, இவர் கூட ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், இவர் பல பேருக்கு விருந்தாக்கியிருப்பாரு, இவர் இப்போ சினிமா பிரபலங்கள்லாம் மாட்ட போறாங்க, இவ்வளவு கேவலமா எழுதி ஒரே நாளில் நாற்பது வருட இமேஜை சிதைத்து விட்டார்கள். ஓகே, நான் மறுநாள் போய் நான் இல்லையா, அந்த அவர் வேற நான் வேற, என்னால் முடிஞ்ச வரைக்கும் மீடியாக்களில் சொல்கிறேன், உங்கள்கிட்டையும் அது மூலமாக நான் சொல்லிக்கிட்டேன். ஓகே, என்னோட படங்களில் ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் நான் சொல்லாத ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்கிறேன். கண்ணாத்தாள்னு ஒரு படம், அது வடிவேல் கேரியர்லேயே ஒரு மிகப்பெரிய சூனா பானான ஒரு கேரக்டர். அது தெரியாதவங்களே இந்த உலகத்திலே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நான் அன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற ஒரு ஐஏஎஸ் குவார்ட்டர்ஸில் அங்கே ஒரு பெரிய ஐஏஎஸ் கலெக்டரா சார், அந்த சூனா பானா காமெடி சூப்பர் சார். அந்த அளவுக்கு வடிவேல் வாழ்க்கையில் ஒரு நூறு காமெடி சீனில் பத்து செலக்ட் பண்ணால் கூட அந்த சூனா பானா விஷம் குடிக்கிற சீனும் ஆடு திருடிட்டு பஞ்சாயத்தை கலைக்கிற சீனும் இருக்கும். அவர் வாழ்க்கையில் அது ஒரு பெரிய படம். அதே மாதிரி நடிகர் விவேக்குக்கு எங்கள் படத்தில் தான் அந்த லாரிக்கு முன்னால் எலுமிச்சம்பழம் கட்டுறது அது இதெல்லாம் வச்சு ஆயிரம் பெரியார் வந்தாலும் இந்த நாட்டை திருத்த முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்போ இருந்து தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள்லாம் அந்த படத்தை துவங்கி வச்சார். அப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்னா, வீரமணி ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி, யோ பெரியாருக்கு திரும்ப பிரமாமா சொல்லியிருக்காயா, இவனுக்கு அந்த சின்ன கலைவாணர் விருது கொடுங்கய்யான்னு விவேக்கு விருது கொடுக்க வைத்ததே கலைஞர் ஐயா தான். அதுக்கு அதுக்கப்புறம் தான் அவருக்கு இந்த விருதே கிடைச்சிது. இதெல்லாம் உலகத்துக்கு யாருக்கும் தெரியாது. ஏன் சொல்ல வரேன்னா, கலைஞர்களை வந்து அந்த அப்போ ஆட்சியாளர்கள் ரொம்ப மரியாதை தான் பண்ணாங்க. இப்போ உள்ள சிஎம்ஐ பற்றி நான் குறை சொல்லலை. துணை சிஎம் சிஎம்மோட நான் ஒரு படம் நடித்தேன், திரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு பொதுவாக எம்என்எஸ் தங்கம்னு படம் நடித்தேன். அவர் என்ன ஃபர்ஸ்ட் நாளே சீனில் கூட்டு போயிட்டு தனியாக கூட்டு போய், சார் உங்களுடைய சூனாப்பானா காமெடிக்கு நாங்கள் எங்கள் குடும்பமே ரசிகர் சார். அது அவருடைய உண்மைத்தன்மை, அவருடைய எளிமையை காமிச்சது. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் ஐயா அவர்கள் எவ்வளவோ நல்ல திட்டங்களை இங்கே கலைஞர்களுக்காக செய்கிறாங்க. ஒரு சிறந்த நடிகருக்கான விருது கொடுக்குறாங்க, சிறந்த சின்ன திரை நடிகர், பெரிய திரை நடிகர்களோட கலைமாமணி விருதுகள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களுடைய இசை மா மேதை இளையராஜா அவர்களுக்கு அரசாங்க செலவுலேயே விழா எடுக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு எங்களால் மறக்க முடியாத ஒரு விஷயம், எங்கள் கலைஞர்களுக்காக செய்கிற விஷயம், நல்ல விஷயம் தான். அதே மாதிரி கலைஞர்களை பாதுகாக்கிற பொறுப்பும் ஒரு கலைஞர் ஐயா குடும்பத்துக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்கள நம்பித்தானே நாங்கள் வாழ்கிறோம். எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது, ஒரு நல்ல ஆட்சி நடந்துட்டு இருக்கு, ஒரு பாதுகாப்போடு நாம் இருக்கோங்க நம்பிக்கையில் நாங்கள் வாழ்கிறோம். அப்படிப்பட்ட இந்த மாதிரி தவறானவர்கள் ஒரு வாழ்க்கையை சூசைட் நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய செய்திகள் போட்டால் அதை அரசாங்கமே கண்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆள் தப்பு போட்டால் ஒரு மறுப்பு போடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி செய்திகள் வந்து அறிவுறுத்தணும். இந்த மாதிரி செய்திகள் போட்டால் ஒரு வாழ்க்கை பாதிக்கும், குடிமக்கள் மக்களுடைய வாழ்க்கை பாதிச்சது இல்லையா, அதை அவங்க கண்டிப்பாக அதை அறிவுறுத்துவார்கள் நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த போராட்டம் எனக்கான போராட்டங்கிறத விட எதிர்கால இயக்குநர்கள் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி ஏதாவது ஒரு செய்தி வந்தால் இப்படியெல்லாம் கண்டனம் தெரிவிப்பாங்க, தேவைப்பட்ட வழக்கு கூட தொடருவாங்க சினிமாக்காரங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பதட்டமாவது ப்ரெஸ்ஸுக்கு இருக்கும். பார்த்து செய்தியா அந்த செய்தியை கொஞ்சம் இன்னொரு வாட்டி கேட்டுக்கோங்க, ஒரு பிஆர்ஓட்ட கேட்டுக்கோங்க. இந்த பிஆர் துளசி பழனி எல்லாம் இருக்காப்புல, ஏவிஎம் காலத்தில் அவங்க படங்கள்ல இருந்து பண்ணியிருக்காரு, சாரோடைய படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. பிஆர்ஓ கோவிந்தராஜன் ஒரு நண்பர் இருக்காரு, நிறைய நிகில் முருகன் யாரெல்லாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை, சார் இப்படி ஒரு டைரக்டர் பற்றி வந்துருக்கு, உண்மையாக கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க, கேட்கலாம், எங்ககிட்ட கேட்கலாம். டைரக்டர் சங்கம் இருக்கிறது, நடிகர் சங்கம் இருக்கிறது, ஒரு வார்த்தை. ஏன்னா செய்தி வந்து மோசமான செய்தி, சாதாரண செய்தியாக தான் யார்ட்டையும் கேட்க வேண்டிய நோட் போட்டு போயிடலாம். ஒரு கிசு கிசுவா அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு டேரக்டரை பற்றி அவர் சரியாக படம் எடுக்கல, அப்படி எடுக்கல, இப்படி எடுக்கல, ஓகே. ஒரு கிசு கிசு செய்தியாக தான் யார்ட்டையும் கேட்க வேண்டிய சும்மா போட்டுக்கலாம், அப்புறம் அவர் இல்லைன்னு சொல்லிக்கலாம், போய்க்கலாம். இது வாழ்வாதாரத்தையே அழிக்கிற செய்தி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஃபினிஷ் பண்ணுற மாதிரியான ஒரு செய்தியை போடும்போது கொஞ்சம் கேட்கணும். திடீர்னு ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு போடுறீங்க, அது அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பாதிக்கும்.
அவர் மரணம், இவர் இறந்துட்டாரு, அவர் ஃபோட்டோ போட்டு மாலை போட்டு எப்படியோ கிரியேட் பண்ணி போடுறாங்க. அதெல்லாம் பெரிய அளவில் பாதிக்கும். அதனால இது எனக்கான போராட்டம் அல்ல, எதிர்கால கலைஞர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வோ ஒரு நிகழ்ச்சியோ நடக்கிறதுக்கு முன்னால கண்டிப்பா இவங்க மறுப்பு போடலாம் கூட இவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, கண்டனம் தெரிவிப்பாங்க, அதனால கொஞ்சம் செய்திகளை பார்த்து போடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுதான் இதோட முக்கியமான விஷயமா நான் கருதுறேன். மற்றபடி நீங்களும் எனக்காக நீங்கள் வந்ததுக்காக நன்றி. அண்ணன் பேரரசு அவர்கள் எல்லாருமே இங்கே வந்தாங்க. சின்னத்திரை பரத்து ராதாரவின்னு முதலாளாக வந்து நின்னாரு. அவருக்கு நான் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சங்கத்தில் நாங்கள் இருக்கோம்னா உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு தேவை. ஒரு பிரச்சனை, ஒரு உறுப்பினர் ஒரு உறுப்பினர்கள் பிரச்சனை, அதுக்கு தானே சங்கம் வச்சிருக்கோம். அதை உடனே சங்கத்து மூலமாக என்ன ஏதுன்னு கேளுங்கப்பா, எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் நாங்கள் சங்கத்தில் தான் முறையிடுவோம், தாய் வீடு மாதிரி. அவங்க தான் அந்த சமரசம் பண்ணணும், பிரச்சனை தீர்க்கணும். அதுக்காக வந்தார், மிக நேர்த்தியாக அவருடைய கருத்துக்களை சொன்னார். அதுக்காக நான் காலமெல்லாம் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். எங்களுடைய சங்க உதயகுமார் தலைவர் அவரால் வர முடியலை, அவருடைய சூழ்நிலையாக இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்திருந்த அனைவருக்கும் நன்றி, மீடியாக்களுக்கெல்லாம் நன்றி. இதை பதிவிடுங்க. நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காம பாதுகாத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
சார், இந்த நியூஸை கேட்ட உடனே உங்க ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்லாம் என்ன மாதிரியான சொல்லியிருக்காங்க? உங்களுடைய இது எப்படி சார் இருக்கு மனநலமை?
புரியலண்ணா?
இல்ல, செய்தி கேட்ட உடனே உங்களுக்கு
ஃபேமிலியில எப்படி ரியாக்ட் பண்ணாரு? அதாவது நான் சொன்னேன்ல, அதாவது ஒரு செய்திங்கிறது நமக்கே பேர் அதிர்ச்சி. நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தேன் பக்கத்துல, ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு ஒரு காஃபி சாப்பிடலாமான்னு வந்தேன். வந்து அங்கே ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்கிறாரு. என்னங்க நீங்க கடைக்கு வரீங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு செய்தி வந்திருக்குன்னாரு. எனக்கு அப்படி என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல அப்படிங்கிற ஒரு நிமிஷம். மாலை மலர் பாருங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாலை மலர் இருந்து கட்டி சேர்த்து காட்டுறாரு. பார்த்தா பிரபல இயக்குனர் bharathi kannan போக்சோ சட்டத்தில் கைது, பாலியல் பலாத்கார வழக்கில். பேரதிர்ச்சி. ஊர்ல இருந்து ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணும்போது நம்ம எப்படி இருக்கும்? எல்லாத்துலையும் அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாத்துலையும் நான் நான் அவள் இல்லை, நான் அவள் இல்லை படத்துல வர மாதிரி நம்ம விளக்கம் சொல்ல முடியுமா? உங்க மீடியாக்கள் அதை செய்யலாம். அதுக்காக தான் நான் அந்த மீடியாக்களை கூப்பிட்டுருக்கேன். ஏன்னா உங்களால செய்ய முடியும். இன்னைய வரைக்கும் அது இன்னும் தீரலை. இப்போ சிலர் பார்க்குறாங்க மறுப்பு, சிலர் அதாவது ஒரு ஒரு மனிதனை பற்றி தப்பாக செய்தி போட்டால் உலகமே பார்த்துடுறாங்க. அந்த மறுப்பை வந்து அவ்வளோ ஈஸியாக பார்க்க மாட்டாங்க. ஆனால் அது இல்லைன்னா அது ஒரு கேர்லெஸ்ஸாக தான் இருக்குது அந்த செய்தி. அதனால உங்க மறுபடியும் மறுபடியும் இந்த மீடியாக்கள் சொல்லி அதை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆழ்ந்த வேண்டுகோள்.
சம்பந்தப்பட்ட பத்திரிகை மீது மானநஷ்ட வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நீங்க மறுப்பு தெரிவிச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க
அது எங்கள் சங்கத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்காது. அவங்க அவருடைய கருத்துக்களும் அது கிடையாது, இயக்குனருடைய கருத்து அது கிடையாது.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா,
ஒருவேளை எனக்கு அது நாளைக்கு ஒரு தீர்வே கிடைக்கலாம், நான் அந்த முடிவுக்கு போகலாம், போய்த்தான் நான் வேற வழி இல்லை.
அது நான் வேண்டுகோள் வைக்கிறது அது திரும்பவும் அந்த அளவுக்கு போயிடக்கூடாது. நம்மளும் ப- பத்திரிகையும் நம்மளும்
அதான் அதான் அண்ணன் சொல்லியிருக்காங்க, அந்த மறுப்பு போட்டாங்கன்னா நம்ம அதை பற்றி போறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லைன்னா நம்ம அதுக்கு போய் வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் போகலாம்.
சார். நீங்க ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தீங்க மறுப்பு தெரிவிச்சு.
ஆமா,
சம்பந்தப்பட்ட சேனல்ஸ்க்கு நீங்க அதை அனுப்புனீங்களா எப்படிங்க சார்? அது
அவங்களுக்கு அனுப்புறோம்.
இது ஆனா இது எது நடந்து போச்சுன்னா விட்டுருங்கண்ணே, தெரியாம நடந்து போச்சுண்ணே அப்படி வார்த்தையில சொல்றாங்க. ஏன்னா பதிவு ஒரு கட்டம் கட்டி போட்டாங்கன்னு கேட்டா, இல்லைங்க அது எங்களுக்கு வியாபாரம் பாதிக்குண்ணே, உங்களுக்கு தெரியாதாண்ணே, விட்டுருங்கண்ணே, அடுத்து ஏதாவது தீபாவளி மறுநாள் ஒரு பேட்டி கிட்டி போட்டுக்கலான்னு வேற மாதிரி அந்த மாதிரி பேலன்ஸ் பண்றாங்க. அதனாலதான் நம்ம அந்த கட்டாயத்துக்கு உள்ளாகிறோம்.
முத மறுப்பு தெரிவிக்கிறேன்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்களே.
அதான் மறுப்பு தெரிவிக்கிறேன்னு சொன்னாங்க. மறுநாள் அது ஒரு செய்தியா எப்படி போடுறாங்கன்னா, அந்த பாலியல் வழக்கில் நான் கைதாகவில்லை என்று என் பேட்டி மாதிரி போடுறாங்க.
இவர் பேட்டி மாதிரியே
பாலியல் வழக்கில் நான் கைதாகவில்லை என்று பிரபல இயக்குனர் கூறுகிறார் அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேன், மறுப்பே இல்லைங்க, இது நான் இல்லை, அந்த குற்றவாளி வேறு இந்த குற்றவாளி வேறு, நீங்க தெளிவுபடுத்தி போடாம விட்டீங்களான்றேன். ஏன்னா அவ்வளோ டீட்டெயிலாக போட முடியாதுன்னாங்க. நம்ம ஒரு மனிதனுடைய காலை லைட்டாக மிதிச்சா கூட ஆனால் சாரி நான் தெரியாமல் போட்டேன்னு சொல்றோம், நடந்து போகும்போது பட்டா கூட சொல்றோம். அவங்க வாழ்வாரத்தையே செலுத்துகிற ஒரு செய்தியை போட்டுட்டு ரொம்ப கேர்லெஸ்ஸாக பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம் இப்படி சொல்லும்போது மனதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதனால ஒரு நம்ம ஒரு சினிமா துறையில் ஒரு டைரக்டராக இருக்கனால அந்த செய்திகள்லாம் நாங்கள் ஓரளவு பேலன்ஸ் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் பல சோகத்தை சந்திச்சுக்கிறோம். ஒரு சோகம், வாழ்க்கையில தோல்வி, எவ்வளவு தினமும் பல சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திச்சு தான் நாங்கள் சாதனைக்கு வரோம். அதனால நம்ம சூசைட் பண்ணக்கூடாது, தற்கொலைலாம் பண்ணக்கூடாது, நமக்கு உண்மை இருக்குது, போராடுவோம் போராடுவோம். இதே மனநிலை எல்லாருக்கும் இருக்குமான்னு எப்படி இருக்கும்? அது எவ்வளோ ஒரு வேதனையான ஒரு விஷயமா தருது, எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது.
தொடர்ந்து சங்கங்கள் வந்து இப்போ இருபத்தி நாலு யூனியன்ல உள்ளவங்கெல்லாம் வந்து நல்ல பிரபலமானவங்களுக்கு மட்டும்தான் ஒன்று எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்து நிற்கிறீங்க. சிறு ஒரு சின்ன வளர்ந்து வரவங்களுக்கு பக்கம்லாம் யாரும் எந்த பிரச்சனையும் வந்து நிற்க மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சரி, அந்த குற்றச்சாட்டுக்கு நான் இப்ப நான் தான் சொன்னல, எனக்கான போராட்டம் இல்லை, அண்ணனுக்காக போராட்டம் இல்லை.
அதை எப்படி பாக்குறீங்க?
இது ஏன் சொல்றேன்னா, என்ன மாதிரி யாருக்கு நடந்தாலும் அது வந்து பிரச்சனைக்கு நாளைக்கு வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக தான் நாங்கள் பண்றோம். எனக்கு தனிப்பட்ட முறை.
இல்லை இல்லை இதில் வந்து சின்னவங்க பெரியவங்க இல்லை,
இல்ல இல்ல.
ம் ம் ம்
அப்படி இருக்கும். இங்கே இது மாதிரி தப்பு நாங்கள் குரல் கொடுப்போம்.
ம் சார்
இன்னொன்று பாதிக்கப்பட்டவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பெருசாக்கிக்கிறாங்க, ஒரு சீட்டாக போயிடும். நம்ம பேச போய் அது இன்னும் பெருசாயிருமோ அப்படிங்கிறபோது அவங்க இது இதோட விட்டுருன்ட்டு அவங்க மன வச்சுருந்தா கூட அதை தாங்கிட்டு இதோட போயிடணும் அவங்களுக்கு நினச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து, ஏன்னா இவருக்கு வந்து இந்த ஏஜ் என்ன ஏஜ் அப்போ இவர் வந்து இதுக்கு ஒரு எனக்கு சொன்ன வார்த்தையை ஃபஸ்ட் நாள் கண்களை எங்களுக்கு பேசிட்டார். பேசும்போது அவர் அழுதுட்டார். என்ன சொல்றாருன்னா, சார் இது எனக்கான இது இல்லை, இதுக்கப்புறம் இது மாதிரி வேற யாருக்கும் நம்ம வரக்கூடாது, அதுக்கான ஒரு இது மீட்டிங் அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணதை விட எனக்கு தனியாக எனக்காக ஒரு நீங்கள் குரல் கொடுக்க வேணாம், பொதுவாக யாருக்கு நடந்தாலும் இது கொஞ்சம் இதுக்கப்புறம் ஒரு பத்திரிகையாளர் வந்து விசாரிச்சுட்டு ஒரு செய்தி வந்தால் இவர் இவர் தானா, இது உண்மைதானா அப்படின்னு விசாரிச்சு போடணும்.
போடணும்.
அதுக்கான ஒரு விழிப்புணர்வாக இந்த இதெல்லாம் ஒரு சொல்ல அதனால இங்கே வந்து நான்
ஏன்னா இப்போ நான் சின்ன திரையில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். நான் வந்து இப்போ தொடர்ச்சியாக அந்த நாற்பது வருஷம் சினிமா டச்சிலே தான் இருக்கேன். ஒரு பத்திரிகையாளராக உங்களை மாதிரி ஆரம்பித்தேன், விநியோகஸ்தராக வந்தேன், டைரக்டராக வந்தேன், ப்ரொடியூசராக வந்தேன். இப்போ நான் நடிகராக நிறைய படங்கள்ல பண்ணிட்டு இருக்கேன், சீரியல்லையும் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம கூட நடிக்கிற சின்ன சின்ன வயசு பேத்திங்க, நான் ஒரு ப சீரியலில் மணமகளேவான ஒரு சீரியலில் தாத்தாவாக நடிக்கிறேன். எனக்கு மூணு பேத்திங்க. இப்போ இதுகளெல்லாம் நாளைக்கு நம்ம சந்திக்கும் போதோ நடிக்கும் போதோ எவ்வளோ சங்கடம், தர்ம சங்கடமான சூழ்நிலை இல்லை. இது கிளியர் ஆகாமல் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்த ஒரு இந்த மாதிரி ஒரு செய்தி வரும்போது எவ்வளோ பாதிக்கும், தொழில் ரீதியாகவும் பாதிக்கும். அதாவது மானபங்கம்ங்கிறது ஒரு பெண்ணுக்கு ஏற்படுற கொடுமை மட்டும் இல்லை, ஒரு ஆணோட புகழுக்கும் பெயருக்கும் அவனோட குட்விலுக்கும் ஒரு களங்கம் ஏற்பட்டால் அது கூட ஒரு வகையான மானபங்கம் தான், அது கூட ஒரு பலாத்காரம் தான். இப்போ நம்முடைய பெயர் புகழ் நம்ம கூட இதுவரை கட்டி காத்த குட்வில் எல்லாத்தையும் களங்கப்படுத்துகிற ஒரு நாளிதழ் மாலை மலர் இருக்குன்னா, அது மாலை மலர் என்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் ஒரு மானபங்கப்படுத்துறது மாதிரி தானே, அது ஒரு பலாத்காரம் பண்ணது தான். எல்லாருக்குமே பொருந்தும். நட்புக்கும் கற்புன்னு வைரமுத்து சொன்ன மாதிரி ஆண்களுக்கும் அது இருக்கு. நம்ம புகழை கேவலப்படுத்தினாலோ அசிங்கப்படுத்தினாலோ அவமானப்படுத்தினாலோ அது ஒரு பலாத்காரம் தான். எப்படி?
முதல் முதல்ல வந்து இப்போ இவர் நடிச்சு போல் இருக்கிறப்ப என்ன சொல்லுவாங்க பார்க்குறவங்க, bharathi kannan இருக்கார்ல, அவர் ஒய்ஃப் போகிறாங்க, அவர் பொண்ணு போகிறாங்க.
ம் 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 ம்
இப்போ என்ன சொல்லுவாரு, பாஞ்சு வயசு பிள்ளை கிட்டான்ல, அவன் பொண்டாட்டி போறா, புள்ள போறா, இந்த இதெல்லாம் வாங்கி கொடுக்குவாங்க.
எவ்வளோ வாழ்க்கை பூரா அது எவ்வளோ பெரிய அசிங்கம் இல்லை,
எல்லாம் தர்மமா? அதெல்லாம் எவ்வளோ பெரிய கூட நடிக்கிற நடிகையே நாளைக்கு என்ன பண்ணுவாங்க?
அதை துடைக்கவே முடியாது சார். அதனால தான் நான் அண்ணன்கிட்ட ரொம்ப நாள் போராடினேன், இது ஏதாவது பண்ணணும்னு. பண்ணலைன்னா இது பல இந்த மாதிரி உங்களுடைய நண்பர்கள் மாதிரி மீடியாக்கள் ஊடகங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்தால் தான் ஓ இது அவர் இல்லையா அப்படின்னு எனக்கு கிளியர் ஆகும்.
நான் ஒரு நாலு நாள் பொறுமையாக இருந்தேன் சார். மறுப்பு போட்டுருவாங்க, இந்த ப்ரெஸ் மீட் தேவையில்லை பார்ப்போம்.
ம்
ஒரு பிடிவாம இருக்க சூழ்நிலை தான் நம்ம வந்து உட்கார வேண்டிய சூழ்நிலை.
தவறு தானே. மாலை மலர் செய்தி வெளியிட்டது ஒரு பக்கம் சார். மாலை மலர் செய்தியை வந்து பார்த்துக்கிறவங்க மக்கள் குறைவாக தான் இருப்பாங்க. பட் அந்த செய்தியை உண்மை நம்பி உங்களை மாதிரி channels, web, YouTube, WhatsApp, Facebook அவங்க எடுத்து போடுறாங்க இல்லையா, அதுதான் உலகம் பூரா போச்சு. அதனால தான் நீங்கள் உலகம் பூரா பரவக்கூடிய மீடியா நாம் நீங்கள் கையில் வச்சிருக்கீங்க. அது மூலமாக நீங்கள் போடும்போது ஓஹோ அவர் இல்லை பாவம் அவர் மேலே இப்படி பழி விழுந்திருக்கு அப்படிங்கிறது கிளியர் அவங்களுக்கு.
நிறைய காஸ்டிங் டைரக்டருங்கிற பேர்ல நிறைய போலியான சுத்திக்கிட்டு இது மாதிரி பாலியல் குற்றங்கள் ஈடுபடுத்துறாங்க பெண்களை. அது தமிழ் சினிமாவில் என்ன அவங்களை எப்படி நீங்க அடையாளப்படுத்த போறீங்க?
அது அவங்களுக்கு உங்களுக்கு சினிமா சினிமா சம்மந்தம் இல்லாமல் சினிமா பேரை சொல்லிக்கிட்டு இது ஒரு ஃபோர்ஜரி, ஒரு திருட்டுக்கள், ஒரு போலி கலைஞர்கள் அவங்களாம். இவங்க தெரிஞ்சோன்னா ஒரு அவங்க மேல உண்மை அப்படின்னா சட்டம் சரியா ஸ்டெப் எடுக்கணும். இந்த அவங்க இந்த மாதிரி சினிமா பேரை பயன்படுத்தி யார் யார் தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு மேல காவல்துறை ஒரு கடினமா ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், பண்ணணும்.
அரசாங்கமும் அதை பாதுகாக்கணும். ஏன்னா அரசாங்கம் நினைச்சா தானே முடியும் எல்லாமே. காவல்துறை கூட அரசாங்கம் தானே உத்தரவிடணும்.
அப்புறம் சங்கங்கள்ல உறுப்பினராக இருக்கிறவங்க யாரும் இந்த மாதிரி தவறுலாம் பண்ணதில்லை. சும்மா வெறும் துணை நடிகர் அப்படின்னு பேரை போட்டு தான் பண்றாங்க. அவங்களுக்கும் சங்கங்களுக்கும் திரை சங்கங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது.